ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி மார்கழி நாலாம் நாள். இந்த மார்கழி மாதத்தில் நம்ம என்ன பார்த்துட்ருக்குறோம்? மார்கழியும் மாதவ பெண்மணிகளும் பற்றி பார்த்துட்ருக்குறோம். நேற்று என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கா? கருவில் இருக்கிற குழந்தைங்களை கடவுள் எப்படி காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, கருவில் இருக்கிற குழந்தைங்களை கூட பக்தியில் எப்படி வளர்த்தணும் அப்படிங்கிற ரெண்டு தாய்மார்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருத்தர் வந்து பிரகலாதனுடைய அம்மா கயாது, இன்னொருத்தர் யார் அப்படின்னா கோச்செங்கட் சோழன் அவங்களுடைய அம்மாவான கமலவதியை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? உங்கள் எல்லாருக்குமே பிரகலாதனுடைய கதை தெரியும், இருந்தாலும் அதை ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். ஹிரண்யகசிபு வந்து மூ உலகத்தையும் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தவம் பண்ணுறதுக்காக போயிட்டாங்களாம். அந்த சமயம் பார்த்து ஹிரண்யகசிபுவோட மனைவி கயாதுவை வந்து இந்திரன் வந்து கைப்பற்ற வந்தானாம். அந்த சமயம் பார்த்து நாரதர் வந்து அவங்கள காப்பாற்றி அவருடைய ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாராம். கூட்டிகிட்டு போய் அவருக்கு வந்து நிறையா வந்து கடவுளுடைய கதையெல்லாம் சொல்ல சொல்ல அந்த கயாதுவோட வயிற்றுல இருக்கிற குழந்தை வந்து அதை ஊம் ஊம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்ததாம். இந்த குழந்தை வந்து பெரிய ஹரிபக்தனாக வருவான் அப்படின்னு சொல்லி நாரதர் சொன்னார். ஹிரண்யகசிபு வந்து தன்னுடைய தவத்தெல்லாம் முடித்து வந்த வாட்டி இனிமேல் யாரும் கடவுளை கும்பிடக்கூடாது, என்னையை மட்டும்தான் கும்பிடணும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் எல்லாருமே ஹிரண்யகசிபுவை கும்பிடும் போது பிரகலாதன் மட்டுமே நாராயணரை கும்பிட்டுட்டு இருந்தானாம். ஹிரண்யகசிபுவுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சாம். எவ்வளவோ புத்திமதி சொல்லியும் அவங்க அம்மாவை புத்திமதி சொல்ல வச்சுமே வந்து அவர் மனசு மாறவே இல்லையா. இதனால் இரண்யகசிபுவுக்கு ரொம்ப கோபம் வந்து எப்போ பார்த்தாலும் உன்னுடைய நாராயணனையே கூப்பிட்டுட்ருக்கே, அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்லி பிரகலாதன் சொன்னானா. எந்த தூணில் இருக்கான் காமி அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு தூணை உடைச்சதுமே அந்த தூண்லேருந்து நரசிம்மமூர்த்தி வந்து பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்தாரு. அதாவது ஒரு குழந்தையை வந்து நம்பிக்கையாக சொல்லும் போது அந்த குழந்தைக்கோட மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடவுள் வந்து உடனே காட்சி கொடுத்துட்டாரு. இதே மாதிரி இன்னொரு கதை என்ன அப்படின்னாக்கா, சோழ மன்னன் சுபதேவனுக்கும் கமலவதிக்கும் குழந்தைங்களே இல்லையா. உடனே அவங்க வந்து தில்லையில் இருக்கிற சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்குல்ல, அங்கே போய் வேண்டிக்கிட்டாங்களாம். வேண்டினதுமே அந்த கமலவதி அப்படிங்கிற அரசி வந்து கருவுற்று இருந்தாங்களாம். அந்த குழந்தை பிறக்கிற நேரம் வந்துருச்சாம். அந்த சமயம் பார்த்து அந்த அரசவை ஜோதிடர் வந்து இன்னும் ஒரு நாளிகை கழித்து இந்த குழந்தை பிறந்தது அப்படின்னாக்கா இது வந்து மூன்று உலகையுமே அரசாளும், அது மட்டும் இல்லை சிறந்த சிவபக்தனாகவும் வருவான் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உடனே கர்ப்பவதியான அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, என் பையன் பிற சிறந்த சிவபக்தனாக வரணும், அதனால் வந்து ஒரு நாளிகை கழித்து என் பையன் பிறக்கட்டும், என்னை தலைகீழாக தொங்க விடுங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்களாம். நிறைய மாத கர்ப்பிணியை தலைகீழாக தொங்க விட்டுருந்தாங்களாம். அதனால் அந்த அம்மாவோட உடம்புல இருக்கிற ரத்தம் எல்லாம் அப்படியே தலைக்கு இறங்கினதுமே அந்த குழந்தைக்கும் அந்த ரத்தம் எல்லாம் கண்ணில் இறங்கிக்கிச்சான். ஒரு நாளிகை கழித்து அந்த ப குழந்தை பிறந்ததுமே அந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த குழந்தைய கையில் எடுத்து, நீ பெரிய சிவபக்தனாக வருவ அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய கண்கள் சிவந்திருக்கிறதுனால உனக்கு கோச்செங்கன் சோழன் அப்படின்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த குழந்தைக்கு பேர் வச்சதுமே அந்த அம்மா இறந்துட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு கோச்செங்கன் சோழன் வந்து சிவபெருமானுக்காக நிறைய கோவில்கள்லாம் கட்டினாங்களாம். உங்கள் எல்லாருக்குமே சிலந்தியும் யானையும் கதை நல்லா ஞாபகம் இருக்கும். சிவபெருமானுக்கு வந்து வெயில் படக்கூடாது, மழை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலந்தி வந்து அவரை சுற்றி வந்து வலை பின்னிக்கிட்டே இருந்ததாம்.
அதை வந்து ஒரு யானை வந்து டெய்லி சிவபெருமானுக்கு பூஜை பண்ண வரும்போது யார் இப்படி சிவபெருமான் மேலே அசிங்கம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எடுத்துகிட்டு வர தண்ணியெல்லாம் வந்து அந்த வலையை பிச்சு போட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுமா. இதை பார்த்த சிலந்திக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சான். இந்த யானை இப்படியே பண்ணிகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானையோட துதிக்கைக்குள்ளார இந்த சிலந்தி பூந்துக்குச்சான். பூந்ததுமே யானையும் இறந்துருச்சான், சிலந்தியும் எந்திரிச்சான். சிவபெருமான் மேலே இவ்வளோ பக்தியாக இருக்கிற அந்த சிலந்தி தான் இந்த பிறவியில் கோச்செங்கன் சோழனாக பிறந்து சிவபெருமானுக்காக நிறையா கோவில் கட்டியிருக்காராம். இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இவர் கட்டுற எல்லா கோவில்லையுமே யானை உள்ளே புகாத அளவுக்கு இவர் வந்து கருவறையை அமைச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிரகலாதனுடைய அம்மா கயாது வந்து பிரகலாதன் வயிற்றுல இருக்கும் போதே கடவுளுடைய கதையெல்லாம் சொல்லி அவங்க அப்பா வேணான்னு சொன்னாலும் கடவுள் தான் எல்லாரையும் காப்பாற்றுவாருன்னு அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எல்லாருக்கும் புத்தி சொல்லி நம்மளுக்கும் நாராயணன் கூப்பிட்ட நேரத்தில் வருவார் அப்படிங்கிறத நிரூபித்து காமிச்சிருக்காரு. அதே மாதிரி கமலவதி தாயாரும் தன்னுடைய பையன் பெரிய சிவபக்தனாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கர்ப்பவதியாக இருக்கிறது கூட முக்கியம் இல்லை, நம்ம பையன் சிவபக்தனாக வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க தலைகீழாக தொங்க விட்டு ஒரு நாளிகை கழித்து கோச்செங்கன் சோழனை பெற்று அறுபத்தி மூணு நாயன்மார்களை ஒருத்தராகவே ஆக்கியிருக்காங்க. அப்படின்னாக்கா அந்த காலத்தில் இருந்த நம்மளுடைய தாய்மார்களுடைய மனசு எவ்வளோ சிறந்ததாக இருக்கணும். கருவில் இருக்கும் குழந்தைக்கும் பக்தியை புகட்டிய புண்ணிய தாய்மார்கள் வாழ்ந்த பூமி நம்முடையது. நாமும் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு இறைவனுடைய திருநாம பெயர்களின் சிறப்பையும் கதைகளையும் நிறையா சொல்லணும். சொல்லிடலாமா? இது உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.